அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறுதி, அகத்திலே அன்பினோர் வெள்ளம். பொறிகளின் மீது தனி அரசானை பொழுதெல்லாம் எனது பேரருளின் நெறியிலே நாட்டம் கர்மயோகத்தில் நிலைத்திடல் என்று இவை அருள்வாய். குறி குணம் ஏதும் இல்லதாய் அனைத்தாய் குலவிடு தனிப்பெரும் பொருளே தாயே பாரதி மாதா. பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த பாரதின்ற வார்த்தையே ரொம்ப உணர்ச்சி வசமான வார்த்தை. இந்த பாரதி பக்தர்கள் அத்தனை பேரும் எப்படின்னா ரொம்ப உணர்வு பூர்வமாக பாரதியை அனுபவிப்பவர்கள். இங்க ரெண்டு பெரியவங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் ரௌத்ரம் பழகியவர்கள். ரௌத்ரம் பழகியவர்கள் படப்ப படைப்பாளிகளாக இருப்பார்கள். நான் சொல்லல, பாரதி வார்த்தை. பாரதியுடைய மொத்த டெக்ஸ்டையும் படிச்சீங்கன்னா கட்டுரைகள்ல ரொம்ப கிளியரா சொல்றாரு, யார் படைப்பாளி என்றால் யார் ரௌத்ரப்படுவானோ, யார் ரௌத்ரம் பழகினானோ அவன் படைப்பாளி. மணியஞ்சி இங்க முன்ன உட்காந்துட்டு இருக்காரு. ஒரு காலத்தை நாங்க மணியஞ்சின்னா பேசுறதுன்னு தெரியுமா, மீசை தான். பாரதிக்கு பிறகு அதுக்கு அவ்வளோ பெரிய மீச மணியஞ்சிட்ட தான் பார்த்தோம். ஆனா மணியஞ்சி இன்னைக்கு வந்து பக்தி ஸ்வரூபமா இருக்காரு. ரௌத்ரம் பழகியவர். எத்துணை படைப்புகள் அவர் மூலமா. இவர் பாரதியினுடைய பக்தன், பாரத மாதாவுக்கு தொழுகின்றவர், பாரத மாதா சேவையிலே தன்னை முழுமையாக அர்ப்பணித்தவர். அதனால இயற்கையாகவே உணர்வு பூர்வமான ரௌத்ரம். ரௌத்ரம்ங்கிறது உணர்வு பூர்வமானது, கோபம் வெளிப்பாடு, அதில் உணர்வு இருக்காது. ஆனால் ரௌத்ரம் உணர்வு பூர்வமான, மனசுக்குள்ள வெதும்பும் வெறி இருக்கும். அது சில சமயம் வார்த்தைகளாக வரும், படைப்புகளாக வரும், பாதகம் வராது, அதனால பிரச்சனை வராது. உதாரணத்துக்கு பாருங்க, கோபப்பட்டா உதாரணத்துக்கு ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க, கோபத்தினாலதான் சண்டை வருது. அப்போ பக்கத்துல நின்றுட்டு இருப்பாங்க, இவ்வளவு பக்கத்துல இருந்து ஆனா சத்தமா பேசுவான். ஏன் சத்தமா பேசணும்? பக்கத்துல தானே இருக்காரு, மெதுவா சொல்லலாம் இல்ல, உன்னை கொன்னுடு வேண்டாம், உன்னை உதைப்பேன்டா, அடிப்பேன்டா. பக்கத்துல சொன்னால ஏய் அப்படின்னு குரலோட உன்னை உதப்பேன், கொன்னுடுவேன், எங்கேயோ தூரத்துல இருக்கவன் கேட்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? கோபப்பட்டால் மனம் விலகும், அன்பு காட்டினால் மனம் சேரும். ரௌத்ரம் அன்பை காட்டுவது, ரௌத்ரம் வளர்ச்சியை கொடுப்பது, ரௌத்ரம் மாற்றத்தை ஏற்படுத்துவது. நம்ம நாட்டு சரித்திரம் ரௌத்ரத்துக்கு அப்படிதான் சொல்லி. யாருக்கெல்லாம் கோபம் உள்ளுக்குள்ள எரிந்து கொண்டிருக்கின்றதோ அவர்கள் அத்துணை பேருமே படைப்பாளிகள். மணியஞ்சி மிகப்பெரிய எழுத்தாளர்.
அவர் விவேகானந்தா கேந்திரால வேலை செய்ய, அவர் சொன்னதுதான், விவேகானந்தா கேந்திரால வேலை செய்யறார் முழு நேர ஊழியரா. திருவல்லிக்கேணியில ஒரு நிகழ்ச்சி அவரே ஏற்பாடு பண்றாரு, அவரே ஜமக்காலம் போடுறாரு, அவரே பெருக்கிறாரு, அவரே ஜமக்காலம் போடுறாரு. வரவங்க எல்லாம் மணியன் சார் வந்துட்டாங்களா அப்படி கேட்கறாங்க. வருவாங்க வருவாங்கிறாரு. எல்லாம் முடிச்சு போட்டு எல்லாம் உட்காந்துட்டாங்க. அவர் போனாரு, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி வந்து உட்காந்து நான் தான் மணியன்னாரு. சமுதாயத்தை இணைத்திட வேண்டும், எதை பத்தியும் கவலை கிடையாது, சமுதாய இணைப்பே பிரதானம். அப்படி இருந்து அதனால் தான் இவங்களால அந்த மனசுக்குள்ள அந்த பாரதி சொல்கின்ற அந்த ரௌத்திரம் இருக்குல்ல, அதை பழகி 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 படைப்பாளிகளாக மாறினார்கள். பெரிய பேச்சாளரா, எழுத்தாளரா, பல விஷயங்கள் செய்யக்கூடிய, மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய, சமுதாயத்தை இணைக்கக்கூடிய, இந்துக்களுக்கு உணர்வு தரக்கூடிய, உணர்ச்சி தரக்கூடிய பேச்சாளர்களாக ஆனார்களே. ஆனால் அவர்களிடம் மனதுக்குள்ளே ரௌத்திரம் எரிந்து கொண்டிருந்தது. அதே போன்ற பக்கத்துல இன்னொருத்தர் இருக்காரு. எப்பாவது புக்குக்கு ஏதாவது தேவை, ஏதாவது சந்தேகம் ஒண்ணு ஏதாவது எடுத்து காட்டணும் அப்படின்னா, அந்த காலத்து தியாக பூமி, அப்புறம் விஜயபாரதம், இது ரெண்டு தான் எங்களுக்கெல்லாம் பேசு. அதோ கனகராஜ் பல ஆண்டுகள் ஆசிரியராக, நாங்களாம் அவர் முத முதல்ல பாக்கறச்ச அவர் தியாக பூமி, அப்புறம் விஜயபாரதம் ஆசிரியர். அப்படிதான் கனகராஜ் எங்களுக்கு தெரியும். அப்புறம் தான் அவர் விஸ்வ ஹிந்து பரிஷத்து. இன்னைக்கு கூட அந்த புத்தகம் நான் வச்சிருக்கேன், ஏதாவது தேவைன்னா எப்படி உதாரணத்துக்கு பாருங்க, பாரதியை பத்தி ஒரு கதை, ஒரு சம்பவம் அவரு எழுதியிருக்காரு, அவருக்கு ஞாபகம் இருக்கா எனக்கு தெரியாது. அதுல சென்னையில திருவல்லிக்கேணியில இருசப்ப கிராமணி அப்படி ஒருத்தர் இருந்தார். இப்ப அவர் பேரு தெரு கூட இருக்கு, அங்க பக்கத்துல தான் வெங்கடேஷ் வீடு, மா வெங்கடேசன் வீடு, இருசப்ப கிராமணி தெரு. இருசப்ப கிராமணி ரொம்ப பிரபலமான ஆளு, முரட்டு ஆளு. அவர் பாரதி நடந்து போறாராம். அப்ப அந்த இருசப்ப கிராமணி, ஏ சுதேசியே இங்க வாங்க அப்படி கூப்பிடுறாரு. உடனே பாரதியோட உடனே ரியாக்ஷன், அப்ப நீ பரதேசியா அப்படி கேட்கிறாரு. அப்புறம் பக்கத்துல போறாரு, தோல்ல கை போட்டுக்கிறாரு, தம்பி நீயும் சுவதேசி நானும் சுவதேசி, யாரெல்லாம் இந்த பாரத திருநாட்டிலே வாழ்கின்றார்களோ அத்தனை பேரும் சுவதேசி. எவன் வெளிநாட்டு சிந்தனை பெற்றிருக்கிறானோ, எவன் வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கிறானோ அவன் தாண்டா பரதேசி அப்படி சொல்றார். அவர் எழுதின கட்டுரையினோட ஒரு பகுதி அது, கனகராஜியோடது. அப்படி பாரதியோட பல விஷயங்களை அற்புதமாக நமக்கு கொடுத்தவர்கள் மணியஞ்சியும் கனகராஜியும். இப்போ ஒரு புக்கு ஒண்ணு, இந்த புக்கு ஒருவேளை நேத்தி கிடைச்சிருந்தா நான் அதுல இருந்து நிறைய கோட் கிடைச்சிருக்குமோ என்னவோ இந்த ரௌத்ரம் பழகுக்கு. பாரதி யார்? அப்படி ஒரு மகானு அழகா நம்ம, நான் பாரதியை பத்தி சொல்லணும், எல்லா விவரமும் வெங்கடேஷ் சொல்லிட்டாரு. ரௌத்ரம் பழக கூட நான் சொல்ல போறதில்லை, ஏன் தெரியுமா? அவர் பழகி சொல்லிட்டாரு. அது அவரும் கூட ரௌத்ரம் பழகினவர் தான். எனக்கு வெங்கடேசன் இவ்வளவுண்டு குழந்தைலன்னு தெரியும் என்னெல்லாம் பண்ணாருன்ட்டு.
இந்த பசங்களை வச்சு நாங்க பட்ட அவஸ்தை இருக்கு. ஆனால் அத்தனையும் ஆக்கப்பூர்வமானது. ரௌத்திரம் பழகினால் ஆக்கப்பூர்வமான சிந்தனை உருவாகும். கோபப்பட்டால் அழிவு நிலை தொடரும். இன்னைக்கு அரசியல்வாதியோ ஆன்மீகவாதிகளோ யாரா வேணா இருக்கட்டும், என்ன பிரச்சனை இருக்கு அவங்கள்ட்ட? அவர்கள் கோபப்படுகின்றார்கள். அதனால் பாசிட்டிவா பல விஷயத்தை அவங்களால செய்ய முடியல. ஆனால் சங்க சுயம் சேவகர்கள், சங்க பொறுப்பாளர்கள் எல்லாருமே கோபம் பழகியவர்கள், அன்றாட வாழ்விலே பழகி கொண்டிருக்கின்றவர்கள். அவலத்தை கண்டு எரிகிறது மனசு, அவலத்தை போக்க வேண்டும். அதற்கு என்ன செய்ய முடியும்? எதை செஞ்சா அவலம் போகும், எதை செஞ்சா பிரச்சனை தீரும், எதை செய்தால் மாற்றம் கொண்டு வர முடியும்? மாற்றத்தை விரும்புகின்றோம். அதன் காரணத்தினால் பல்வேறு சிந்தனைகள் உருவாகி அதற்கான ஆக்கப்பூர்வமான செயல் திட்டத்தை கொடுக்கின்றோம். அப்படி எழுதின பல புத்தகங்கள் தான் மா மா விஸ்வநாதனுடையது, மா வெங்கடேசனுடையது. கோபத்தின் வெளிப்பாடு புத்தக ரூபத்துல நீ படிச்சு பாருங்க, அந்த கதையெல்லாம் தெரியும். அதை படிக்கிறச்ச எத்தனை கோபத்தோட எழுதியிருப்பாரு அவரு இங்க இருக்கிற இப்ப இருக்க திராவிட அவலங்களை பற்றி அப்படின்ட்டு. அதே போன்று மற்ற படைப்பாளிகள் எல்லாம் யார் எந்த படைப்பாளியாக இருக்கட்டும், அவங்க எல்லாம் மனசுக்குள்ள இந்த கோபம்ங்கிறது வந்துட்டே இருக்கும். ஆனா அது கோபம்ங்கிறது ரௌத்திரமாக, ரௌத்திரம்ங்கிறது பாசிட்டிவ் பாயிண்ட், கோபம்ங்கிறது நெகட்டிவ் ஆஸ்பெக்ட். அதை நாம புரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம மனசுக்குள்ள எல்லாருக்கும் இந்த கோபம் ரௌத்திரம் இருக்கணும். அதை பாரதி அழகாக சொல்றான், ரௌத்திர படு சொல்லல, ரௌத்திரம் பழகு. நல்ல விஷயத்தை பழகிட்டே இருக்கணும். பழக்கம்தான் நல்லதை மாற்றமாக மாற்றி கொடுக்கும். அதனால ரௌத்திரத்தை பழகணும், கோபப்படக்கூடாது. அது வேற, இது வேற. கோபம் வேற, ரௌத்திரம் வேற. நாம புரிஞ்சுக்கிறதுக்காக. அப்போ நாம எல்லாருமே தேசபக்தர்கள், சமுதாய தொண்டு செய்பவர்கள். நாம் கோப ரௌத்திரத்தை பழக பழக நம்ம கிட்ட மாற்றம் வரும். அந்த காலத்து சரித்திரமும் அப்படிதான் சொல்லுது. கௌசிகன்னு ஒரு ராஜா, பிற்காலத்தில் யாரா ஆனார் அவரு? விஸ்வாமித்ரனா ஆறாரு. அவரு வசிஷ்டருடைய அற ஆசிரமத்துக்கு போறாரு. அப்ப போனும்போது அங்க ஒரு நந்தினி அப்படி ஒரு பசுவை பாக்குறாரு. அந்த பசு கேட்டதை கொடுக்கக்கூடிய பசு. சாமிகிட்ட போய் கேட்கிறாரு, வசிஷ்டர்கிட்ட போய், இவர் ராஜா கௌசிகன், அந்த பசு எனக்கு வேணும். அதெல்லாம் தர முடியாது. அது வேணும், நான் என்ன பண்ணணும்? தவம் பண்ணணும். அவரே முடிவு பண்ணாரு. கௌசிகன் ராஜ்யத்தை விட்டான், தவம் செய்கின்றான். எவ்வளவு பாசிட்டிவிட்டி பாருங்க அதுல. அவனுடைய கோபம் எதிர்த்து தான், வசிஷ்டரை எதிர்த்து தவம் செய்து அவன் வந்து மிகப்பெரிய ஞானியாக ஆக வேண்டும் அப்படி சொல்லிட்டு அவரே தவம் செய்கின்றாரு. தவம் பல முறை எதிர்ப்பு மாற்றம் வருகிறது, தடுக்கப்படுகிறது, மறுபடியும் மறுபடியும் பண்றான். பிரம்ம ரிஷி பட்டம் வேண்டும், அப்பதான் நந்தினி கிடைக்கும். பிரம்ம ரிஷி பட்டம் வந்தது. அதனால் கிடைத்த லாபம் என்ன? கோபத்தால் கிடைத்த அற்புதமான விஷயம் காயத்ரி மந்திரம்.
மந்திரத்திலேயே உயர்ந்த மந்திரம் என்று சொல்லக்கூடிய காயத்ரி மந்திரத்தை கொடுத்த விஸ்வாமித்திரன் விஸ்வமித்ரனாக மாறுகின்றான். கௌசிகனாக யாருக்கும் தெரியாது. கொடுத்த பிறகு கோபத்தால் கிடைத்த மந்திரத்தால் கிடைத்தது விஸ்வாமித்திரனாக மாறுகின்றான். அப்படி சரித்திரம் சொல்லு. பசு மட்டும்தானே கோபப்படணும். ஆனா கிடைச்சது எவ்வளவு பெரிய லாபம், எவ்வளவு பெரிய துறவி நமக்கு கிடைச்சாரு, எவ்வளவு பெரிய இது முடிஞ்சது. இப்படி பலது கோபத்தினால கிடைக்கக்கூடியது. ஏன்னா உணர்வு மயமானது கோபம். அதனால தீமைகள் விலகும், நன்மை ஏற்படும். கோப ரௌத்திரம் பழகினாக்க. ஒரு மலை பீகார்ல, அந்த மலையில தசரத் மாஞ்சி அப்படி ஒருத்தர், சாதாரண கூலி தொழிலாளி, முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி வந்து அவருங்க வேலை தொழில் செய்துட்டு போகணும். ஒரு மலை ஏறி இறங்கணும். இவர் மத்தியானம், இவர் காலையில விடியற் காலை கிளம்பி வேலைக்கு போயிடுவாரு. அவருடைய மனைவியானவர் அவருக்கு உணவெல்லாம் எடுத்துட்டு இந்த மலையை ஏறி இறங்கி இவருக்கு உணவு கொடுப்பாங்க. சாப்பிட்டுட்டு மாலை நேரத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து போவாங்க. இந்த மலை முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் மலை ஏறி தான் வரணும். இவர் என்ன பண்றாரு, இந்த அம்மா என்ன பண்றாங்க, ஒரு நாளைக்கு இவர் சாப்பாடு கொண்டு வரச்சு கால் சறுக்கி மலையில் உருண்டு விழுந்துடுறாங்க. இவர் எடுத்துட்டு ஓடுறாரு ஆஸ்பத்திரிக்கு. அங்கிருந்து பல மைல் தொலைவுல மலை முழுசும் இறங்கணும். அப்புறம் அவங்க அந்த அம்மாவை தோல்ல தூக்கிண்டே ஆஸ்பத்திரிக்கு போறாரு. அந்த அம்மா போற வழியில் இறந்து இறந்து போறாங்க. வெறி கோபம். ஏன் கோபம்? மலை ஒரு ஏற்பாடே கிடையாது. மலை இறங்கி இவ்வளவு தூரம் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் எடுத்துட்டு போனா சாவத்தானே செய்வாங்க. அப்ப என்ன செய்வது? ஒரு வாரம் இந்த ஆள் எதுவுமே செய்யல. அந்த கோபத்தின் வெளிப்பாடு, அவர் ரௌத்ரம் மனசுல இருந்த காரணத்தினால், மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் இருந்த காரணத்தினால் தசரத் மாஞ்சி ஒரு உளியை எடுத்துக்கிறாரு. அந்த உளியையும் ஒரு கட இது கடப்பாறையும் எடுக்கிறாரு. அப்புறம் அந்த சுத்தியல் எடுக்கிறாரு. மலையை உடைக்கின்றார். எல்லாம் கேட்கறாங்க, என்ன பண்ண போறீங்க? நான் அதுக்கு அதுல பெரிய பள்ளம் ஏற்படுத்தி, பெரிய ஓட்டை ஏற்படுத்தி பாதை ஏற்படுத்த போகின்றேன். எல்லாம் சிரிக்கணும். ஏதாவது மடையநாடானி, இதான் நடக்கிற காரியமா? மலையிலே பாதை ஏற்படுத்திட முடியுமா? அப்படி எல்லா ஊர் சிரிக்குது. ஆனா அசரவே இல்லை. டெய்லி காலையில வருவாரு, சாயங்காலம் வரைக்கும் அந்த மலையை உடைச்சிட்டே இருப்பார். உடைப்பார், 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 உடைப்பார். எத்தனை வருஷம் உடைச்சாரு தெரியுமா? பல வருஷத்துக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா ஒன்னு, ரெண்டு, நாலு, பத்து, ஐம்பது, நூறு, இருநூறு மக்கள் சேர்ந்துட்டே இருந்தாங்க. எல்லாருமா சேர்ந்து உடைச்சாங்க, உடைச்சாங்க, உடைச்சாங்க. இருபத்தி இரண்டு ஆண்டுகள் உடைத்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பாதையை ஒன்னு புள்ளி நாலு கிலோமீட்டர் மதிப்பு.
அவருக்கு பேரே மலை மனிதன். அவர் பேர் தசரத் மாஞ்சி. நான் ஏற்கனவே ஒண்ணு சொன்னேன். அப்போ கோபத்தின் வெளிப்பாடு சமுதாயத்துக்கு எவ்வளவு லாபமாச்சு. இன்றும் பீகார்ல அந்த கிராமத்திலேருந்து ஒன்னு புள்ளி நாலு கிலோமீட்டர்ல அவங்க எங்க வேணா வந்து சேர முடியும். மலைக்கு நடுவிலே பாதை அமைத்த பெருமை தசரத் மாஞ்சியை சாரும். நம்ம நாட்டுல கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய விருதுகளில் ஒன்னான பத்மஸ்ரீ விருது அவர் போன பிறகு அவர் கொடுத்தாங்க. நம்ம நாட்டுல அப்படித்தான் பலது அப்பதான் நடக்கும். அப்படி அவர் கொடுக்கப்பட்டது என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இப்படி இது மாதிரி கோப இதனால வந்த விஷயங்கள் இதெல்லாம் லாபம். சென்னையில சின்ன பையனா இருக்கச்ச பாலுஜியும் வந்திருக்காரு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். விவேகானந்த சுவாமி ஜெயந்தியை கொண்டாடுறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல சுவாமியுடைய நூத்தி இருபதாவது பிறந்த நாள். ரொம்ப பிரபலமா பயங்கரமா வேலை, ஆறு மாச காலம் இன்விடேஷன்லாம் போட்டு வீடு வீடா வீடு வீடா வீடு வீடா கொண்டு போய் ஒரு பதினஞ்சு, மொத்தமே பதினஞ்சு இருபது காரியகர்த்தா தான். மனசுக்குள்ள ஒரே தாக்கம், இதான் செய்தாகணும். விவேகானந்த சுவாமி ஜெயந்தி முப்பத்தி மூவாயிரம் இன்விடேஷன் நோட்டீஸ் கொண்டு போய் வீடுகள்லாம் கொடுக்குறோம். நாம நிகழ்ச்சி சாயங்காலம் ராமகோபாலஞ்சி வச்சு ஒரு நிறைவு நிகழ்ச்சி, ஒரு மெடோபசி ஹால்னு ஒரு பெரிய ஹாலு, என்கேடி கலா மண்டபத்துக்குள்ள நம்ம எதிர்பார்ப்போம் ஒரு ரெண்டாயிரம் பேர், ஒரு பெரிய ஹால் அது அந்த காலத்துல ரெண்டாயிரம் பேர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் முடிவு பண்ணி போட்டிகள்லாம் வச்சு குழந்தைங்கள்லாம் கூட்டு அது பரிசெல்லாம் தரணும், எல்லாம் முடிவாயிடுச்சு. வந்தவங்க எவ்வளவு தெரியுமா? நூத்தி எண்பத்தி ஏழு பேர். மனசே உடைஞ்சு போச்சு. அடப்பாவீங்களா, இந்து சமுதாயம் இப்படிதானாயா, எதுக்குமே பக்கத்துல நிக்காத. அன்னைக்கு பாரதிக்கும் நிக்கல, இன்னைக்கு நமக்கும் வரலையே. திருவல்லிக்கேணியில வேற நடக்குது, வீடு வீடா போய் எழுதி கொடுத்தோமே. நிகழ் கலந்துண்ட மா மாணவர்கள் ஆயிரம் பேரு, ஆனா பரிசு கூட வாங்க வரல, பார்க்க கூட வரல. நூத்தி எண்பத்தி ஏழு பேர். அப்புறம் பரிசை கொண்டு போய் பள்ளிக்கூடத்தை கொடுத்தவங்க அடுத்த கதை. இந்த நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு. கோபால்ஜி வீர உரையாற்றுகின்றார் நூத்தி எண்பத்தி ஏழு பேருக்கு முன்னாடி. அவர்கிட்ட சொன்னோம் ஆயிரம் பேர் மினிமம் வரும் கோபால்ஜி. கிண்டல் பண்ணிட்டே பேச சொல்லிட்டு போனாரு, என்னடா ஆயிரம் எப்படிடா இருப்பேன் நான் இப்ப எம்ஜிஆர் ரஜினிகாந்த் ஸ்டைல சொல்ல வேண்டியதாயிடுச்சு, ஒருத்தர் நூறு பேருக்கு சமானம். அப்படி இந்த நிகழ்ச்சி முடிஞ்சது. நிகழ்ச்சி முடிச்ச பிறகு ஒரு சின்ன குழு சந்திக்குது. இந்து சமுதாயத்து மீது பயங்கர கோபம், ரௌத்திரம் பழகு அப்படின்னு நமக்கு சொன்னது ஞாபகம் வந்துருச்சு. பாரதி சொன்ன வார்த்தை. என்ன செய்திட வேண்டும்? இந்த இந்து சமுதாயம் பைத்தியம் மாதிரி நாம சொன்ன திட்டத்திற்கு ஓடி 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 நம் பின்னால் வந்துட வேண்டும். அதற்கு என்ன செய்தால் மாற்றம் ஏற்படுத்த முடியும்? யார் இப்படி செய்தார்கள் என்று சரித்திரத்தில் பல விஷயத்தை படித்தால் விவே ஒரு வீட்டை கும்பிட்டு இருக்கிற விநாயகர் ரோட்ல வச்சு மாற்றத்தை ஏற்படுத்தினார் லோகமான்ய திலகர் என்று படித்தோம். வா, நாம் அந்த விநாயகரை கொண்டு ரோட்ல வைப்போம். வீதி இனிமே சாமியை வீட்டுல கும்பிடக்கூடாது, ரோட்ல கொண்டாடுவோம் அப்படி முடிவு செய்து அந்த நிகழ்ச்சியினுடைய தோல்வியின் மாற்றம் வெற்றி ஏற்பட வேண்டும் என்பதற்காக விநாயக சதுர்த்தி விழாவினை எண்பத்தி மூணுல தோற்றுவித்தோம். இந்த வருஷம் லட்சத்தி அஞ்சாயிரம் விநாயகர் தமிழகம் முழுவதும். ஒரே ஒரு பிள்ளையாரு அப்ப வந்தாரு, இன்னைக்கு லட்சம் இடங்கள்ல வந்திருக்காரு. அதனுடைய வெளிப்பாடு ஏழாவது வருஷம். நம்ம திட்டம் பத்தாவது வருஷத்துல தான் ஆகும்னு நினைச்சோம். இந்து சமுதாயத்தை எதிர்த்து முஸ்லீம்களோ கிறிஸ்துவர்களோ திராவிடங்களோ எதிர்த்து நம்ம இப்ப நம்ம நம்ம மேல சண்டைக்கு வருவாங்கன்ட்டு. ஆனா விநாயகர் ஏழாவது வருஷமே பண்றாத அப்படின்னு முடிவு பண்ணி அவனுக்கு புத்தியை கொடுக்கல, நமக்கு புத்தியை கொடுத்தாரு. லட்சம் பேர் அந்த வருஷம். ஒரு பதினேழு விநாயகர், ஒரு லட்சம் மக்கள் போயிட்டே இருக்கு, ஊர்வலம் வந்துட்டே இருக்கு. இளைஞர்கள் மறுநாள் காலையில பத்திரிகைகளை எழுதுகின்றான், இளைஞர்கள் தேசபக்தி பாடலுக்கு ரோடிலே நடனமாடிய காட்சி திருவல்லிக்கேணியில் பார்த்தது அப்படி எழுதிருந்தான். மாற்றம் கொண்டு வந்ததா? இதுதான் ரௌத்ரத்தினுடைய வெற்றி. ரௌத்ரம் பழகுபவர்கள் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் இப்படிப்பட்ட மாற்றமாக இருந்திடும் அப்படி சரித்திரம் சொல்கிறது. கோவிட் நடந்துச்சு இங்க. நம்ம நான் உலகமே வந்து கோவிட்ல அஸ்தம் ஸ்தம்பித்து போச்சு. நம்ம வந்து அமெரிக்காவை போய் கேட்டோம், டே எங்களுக்கு வேக்சின் கொடுறா. அவன் வேக்சின் தந்தான், தரேன்னு சொன்னான், அக்ரிமெண்ட்லாம் வந்துச்சு. ஆனா நூற்றுக்கணக்கான விஷயங்கள் போட்டான். அதுக்கு பேரு ஃபைசர்னு பேரு, அந்த மெடிசனுக்கு, வேக்சினுக்கு பேரு. ஆனா நான் தரேன், இவ்வளோ ரூபா, இவ்வளோ கட்டுப்பாடு, அந்த லிஸ்ட் எல்லாம் எனக்கு தரணும், நான் தான் முடிவு பண்ணுவேன், இப்படிலாம் நிறைய விஷயங்கள் வச்சான். அரசு ரொம்ப தைரியமான அரசு. ஃபார்ச்சுனேட்லி அது ஸ்வயம் சேவக் அரசா இருந்து இதே ரௌத்ரத்தை மனதிலே வைத்துக் கொண்டு நாட்டிலே மாற்றம் ஏற்படுத்திய தீர வேண்டும் என்று வெறி இருந்த காரணத்தினால், போடா நீ தரவனா நாங்க தயார் பண்றோம். நேர வந்தாங்க, நம்ம நாட்டு விஞ்ஞானிகளை கூப்பிட்டாங்க, ஒரு ஆர்கனைசேஷன் முடிவு செஞ்சாங்க, கூப்பிட்டு பேசினாங்க. இந்த முதல்ல இருநூறு கோடி ரூபாய் வச்சுக்கோ, இந்த வருடம் நமக்கு மெடிசன் ரெடி ஆகணும். ஒரு வருடம் கொடுத்தார்கள், எட்டு மாதத்திலே தயாரித்தோம். உலக எந்த உலகம் நம்மை எதிர்த்ததோ அதுக்கு ஃப்ரீயா வச்சுக்கோடா போடா அப்படின்னு கொடுத்தமா இல்லையா? இதுதான் மாற்றம். அப்ப ரௌத்ரத்தால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இருக்குல்ல, அதனால தான் ரௌத்ரத்தை பழகணும்னு சொன்னாங்க. கோபப்பட்டால் மனம் விலகும், ரௌத்திரத்தை பழகினால் உணர்வு பூர்வமான வெறி, உணர்வு பூர்வமான கோபம், அது சமுதாயத்தை இணைத்திடும். ஆர் எஸ் எஸ் ஸ்தாபகர் டாக்டர் ஹெட்கேவார் சின்ன வயசிலேயே ஆங்கிலேயனுடைய செயலை கண்டு கோப மனசுல கனல் மாதிரி எரிந்து கொண்டிருந்தது. எதற்காக வந்தான் இவன், ஏன் வந்தான், மீண்டும் ஆகாது என்று நிச்சயம், மீண்டும் நாம் அடிமை ஆக மாட்டோம் என்று என்ன உத்தரவாதம்? அப்போ மீண்டும் அடிமையாகாமல் இருந்திட வேண்டுமானால் தீவிர தேசபக்தி கொண்ட தேசபக்தியை செயல்திறனாக கொண்ட ஓர் இயக்கத்தை உருவாக்கிட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுலேயே மனசுக்குள்ளே இந்த கோபமும் வெறியும் அந்த சிந்தனையும் மனசில் ஏற்பட்ட காரணத்தினால் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு அற்புதமாக ஒரு ஒரு இயக்கம் உருவாகிறது. செப்டம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு விஜயதசமி அன்று இன்று சொல்லப்படக்கூடிய பிரம்மாண்டமான இயக்கமான ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம் தோற்றுவிக்கப்படுகின்றது. ஆங்கிலேயன் காலகட்டத்திலேயே எப்படி ஒரு சிந்தனை பாருங்க, மீண்டும் அடிமை ஆகிட மாட்டோங்கிறது என்ன உத்தரவாதம்? சரித்திரம் அப்படித்தானே சொல்லுது. அப்ப அது இருக்கவே கூடாது. அப்போ தேசபக்தியை செயல் திட்டமாக கொண்ட இளைஞர்கள் உருவாகிட வேண்டும். தேசபக்தியை உயிர் மூச்சாக கொண்ட, தேசமே சுவாசமாக வாழக்கூடிய மக்கள் உருவாகிட வேண்டும், தொண்டர்கள் இருந்திட வேண்டும் என்பதற்காக ஒரு இயக்கத்தை தோற்று வைத்தார். இவங்க பெரியவங்க பல பேர் அந்த இயக்கத்தில் பயிற்சி பெற்று வந்தவர்கள். இங்கேயும் அதே வார்த்தை, இங்கேயும் ரௌத்திரம் பழகு. சங்கத்துல எல்லாருக்கும் சொல்ற சங்கம், சங்க துணை இயக்கங்கள் எல்லாருக்கும் சொல்ற வார்த்தை என்ன? சமுதாய அவல நிலையை கண்டு கோபப்படாத, சமுதாய அவல நிலையை மாற்றியே தீருவேன் என்று முடிவு செய். அப்படித்தான் எல்லாரும் வேலை செஞ்சு மாற்றத்தை நாடு முழுவதும் நூறு ஆண்டுகளாக ஏற்படுத்தி கொண்டு வருகின்றார்கள். டாக்டர் ஹெட்கேவாருடைய ரௌத்திரத்தினுடைய ஒரு செயல் திட்டம் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம். இன்றளவும் உணர்வு பூர்வமாக உணர்ச்சி பிழம்பாக சுயம் சேவகர்கள் நாடு நெடுகிலும் எண்ணற்ற காரியங்கள் செய்து வருகின்றார்கள். சேவைகள் செய்யணுமா? எல்லாரும் சொல்றான் கிறிஸ்துவன் தாண்டா இருக்கிறது, சேவைனா கிறிஸ்துவர்கள். நாம இப்போ ஒரு லட்சத்தி அறுபத்தோராயிரம் சேவா திட்டங்கள் நாடு நெடுகிலும் யாரோ சொல்ல முடியுமா? இப்போ யார் சேவை திட்டம் செய்யறாங்க? சேவா பாரதி செய்து சுயம் சேவகர்கள். எல்லாரும் உலகத்துக்கு உலக தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள். ஆனா சங்கத்துல இந்த உணர்வு பெற்றவர்கள் அவங்க சொல்ற வார்த்தை என்ன? தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள், உலகத்தை ஒன்று சேர்ப்போம். எப்படி எப்படி மாற்று வார்த்தை? இப்படி ஒவ்வொன்றுத்திலையும் ஒவ்வொன்றத்தையும் அரசியல் துறை துறை உட்பட எல்லாத்திலையும் ஒரு ஒரு தேச தேச எழுச்சி, இந்து ஒற்றுமை. இந்து ஒற்றுமையில கூட எப்படிப்பட்ட ஒருமை என்று வேண்டும். பாரதி சொல்லுகிறானே, ஜாதிகள் இல்லை அடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். அப்ப புண்ணியம் என்ன? பாவம்னா புண்ணியம் ஒண்ணு இருக்கணும் தானே.
இதெல்லாம் பார்க்காம இருக்கிறது புண்ணியம். ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். ஆர் எஸ் எஸ் ஷாக்கா வந்து பாருங்க, ஜாதியே தெரியாது. அப்ப ஜாதியே தெரியாத ஒரு களம் வேண்டும் அல்லவா? ஆமா, அப்ப ரெண்டு நேரத்தான் ஜாதி தெரியும். ஒன்னா திருமணத்து நேரத்தை தெரியும், இல்ல மேல போன பிறகு தெரியும் இந்த ஜாதிக்காரங்க. அப்படி ஒரு வாழ்க்கை. இருபத்தோரு நாள் இப்ப கேம்ப், முன்னாடிதான் முப்பது நாள். அண்ணங்கெல்லாம் அப்ப கேம்ப் போறச்ச ஒரே இடத்துல இருப்பாங்க, ஒரே ஹால்ல தூங்குவாங்க, ஒன்னா சாப்பிடுவாங்க, ஒரே தட்டுல சாப்பிடுவாங்க, யாருன்னே தெரியாது. எவ்வளவு அன்பு, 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 அன்பு. இந்த அன்பு அன்புக்கு காரணம் மனதுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ரௌத்ரம் தான் காரணம். எதை பற்றிய ரௌத்ரம்? இந்த நாட்டினுடைய இழிநிலை போகிட வேண்டும், அதற்கு நான் காரணமாகிட வேண்டும். இந்த நாட்டினுடைய அவலம் போகிட வேண்டும், அதற்கு நான் காரணமாகிட வேண்டும். இந்த நாட்டிலே மாற்றம் ஏற்பட வேண்டும், அதற்கு நான் காரணமாகிட வேண்டும். ஒவ்வொரு சுயம் சேவகனும் இந்த சிந்தனை பெற்றிருந்த காரணத்தினால் அவன் சுயம் சேவகன் என்ற பெயரை பெறுகின்றான். அது சுயம் சேவக தத்துவமாக ஆகின்றது. இன்னைக்கு அந்த சுயம் சேவக தத்துவம் தான் உலகையே ஆட்கொண்டிருக்கின்றது. பாரதம், இந்த பாரத மாதா இன்னைக்கு உலகத்தினுடைய சென்ட்ரல் ஸ்டேஜுக்கு வந்துட்டான். இனி பாரத மாதாவை விட்டு பாரத மாதாவை நகர்த்தி, பாரதியை நகர்த்தி உலகத்துல எந்த செயலும் செய்ய முடியாது என்ற நிலையிலே உலகத்தை எடுத்துச் சென்றவர்கள் இந்த சிந்தனை படைத்த சுயம் சேவகர்கள் என்று கம்பீரமாக சொல்லிட வேண்டும். அதற்கு காரணம் சுவாமி விவேகானந்தர், மகாகவி பாரதியும் நம்மை லட்சிய புருஷர்களாக வைத்துக் கொண்ட காரணத்தினால். அப்படி பல்வேறு விஷயங்கள் நம்ம நாட்டில் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணமாக இருப்பது நம்ம மனதிலே, நம்முடைய ஆழ் மனதிலே இருக்கக்கூடிய இந்த தேசபக்தியும் இந்த தீவிர தேசபக்தியும் நல்லொழுக்கமும். அப்படித்தான் சங்கம் சொல்லுது. நான் வந்து ஒரு கேம்புக்கு போனேன். நான் ஃபர்ஸ்ட் இயர் கேம்ப் போறச்ச என்னோட சேர்ந்து சேலத்திலேருந்து ஒரு காரியகர்த்தா வந்தார். அவர் பேங்க் மேனேஜர். அப்பவே அவருக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு. நான்லாம் பொடி பையன், இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வயசு எனக்கு அப்போ. அவர் செயின் ஸ்மோக்கர். அப்பெல்லாம் கேம்ப்ல சின்ன கேம்ப் எல்லாம் முடிக்கலாம், நேரடியா ஃபர்ஸ்ட் இயர் கேம்புக்கே வரலாம். திருப்பராய்த்துறையில நடந்தது அந்த கேம்ப், சுவாமி சுப்பாவானந்த ஆசிரமத்துல. அவர் எந்நேரம் அவருடைய கேபின்ல கூட, பேங்க் கேபின்ல கூட புகை மண்டலமா இருக்கும். வீட்டுல அப்பா அம்மா முன்னாடியே தம் அடிப்பார். அப்படிப்பட்டவர் கேம்புக்கு வந்துட்டார். பாவம், இங்க வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது. நாள் ஃபுல்லா ப்ரோக்ராம் மாத்தி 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 வச்சிருப்பாங்க. மூணாவது நாள் கேம்ப் ஆரம்பிச்சு தேர்ட் டே சங்கத்தினுடைய அப்ப வர்க்க அதிகாரியா இருந்த ஒரு பேராசிரியர், நாங்க உணவு முடிச்சுட்டு சும்மா அப்பதான் எனக்கு அறிமுகம், ரெண்டு பேரும் பேசிட்டே வரோம். அவரே இவரை கூப்பிட்டார், அண்ணன் இங்க வாங்கன்னு. இந்த முகாம் பொறுப்பாளர் இவரை பக்கத்துல போனாரு. அண்ணே கோச்சுக்காதீங்கண்ணே, இந்த டாய்லெட் பிளாக் இருக்குல்ல, அங்க ஒன்பதாவது படிக்கக்கூடிய ஒரு ஸ்வயம் சேவக் வந்து அதுக்கு பாதுகாவலர் ரக்ஷக்கா இருக்காரு. அவர் சொன்னாரு, இந்த அண்ணன் எப்பப்பெல்லாம் பாத்ரூம் போயிட்டு வராரோ அப்பெல்லாம் பாத்ரூம்ல இருந்து புகை வருதுன்னு சொல்றாரு.
இவ்வளவுதாங்க சொன்னார். முகமே மாறி போச்சு அவருக்கு. நேர ரூமுக்கு போனாரு, அவருடைய டார்மெட்ரியில படுத்து தூங்கினாரு. ஒரு ரெண்டரை மணிக்கு, ரெண்டே முக்காக்கு கிளாஸ் ஆரம்பிக்கும், ரெண்டு இருபதுக்கு திரும்பி எங்க என்னுடைய நான் இருக்கிற டார்மெட்ரிக்கு வந்தாரு. பிரகாஷ் இங்க வாயேன்னு கூப்பிட்டாரு. அவரு திரும்பி அவருடைய அறைக்கு போன் போனாரு. அவருடைய சூட் கேஸை திறந்தாரு. நல்ல வெள்ளை வெளியேன்னு துணி, வேஷ்டி, வேஷ்டியை நகர்த்தினா பாக்கெட் பாக்கெட்டா சிகரெட்டு, சிகரெட் லைட்டரு, தீப்பெட்டி எல்லா லெவலும் வச்சிருக்காரு. ஒண்ணு போச்சுன்னா ஒண்ணு யூஸ் பண்றதுக்கு எல்லாத்தையும் அப்படியே கசக்கினார். அண்ணா என்னண்ணா காசு கொடுத்து வாங்கி கசக்குறீங்களே? எல்லாத்தையும் எடுத்துட்டார். நேர போனாரு. அங்க ஒரு விவேகானந்தருடைய விக்கிரகம் இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு குப்பை தொட்டி, அந்த குப்பை தொட்டில எல்லாத்தையும் போட்டார். அந்த விவேகானந்தரோட பாதத்துல கை வச்சார். ச்சே, ஒரு ஒன்பதாவது படிக்கக்கூடிய குழந்தை மனசை நான் பாதிக்க ஏற்படுத்திட்டேனே, இனி வாழ்க்கையில் சிகரெட் குடிக்க மாட்டேன். சுவாமி விவேகானந்த பாதத்தை தொட்டு சபதம் ஏற்றார். எப்படி ஒரு மாற்றங்கள் இயக்கம் ஏற்படுத்துது. அப்போ உலகமே தலைவணங்கும் நல்லொழுக்கத்தை எப்படி ஏற்படுத்துகின்றோம்? சுவாமி விவேகானந்தன் சொல்லுகின்றான், ஒழுக்கம் எப்படி இருந்திட வேண்டும்? உலகமே தலை வணங்கும் ஒல்லு நல்லொழுக்கம் இருந்திட வேண்டும். இதோ சுயம் சேவக் உருவாக்கிட்டு இருக்காங்களே அந்த நல்லொழுக்கத்தை நாடு நெடுகிலும். இதெல்லாம் ரௌத்ரம் பழகினா ஒரு ரௌத்ரப்பட்டா வராதே, ரௌத்ரப்பட்டா போச்சு. பழகினால் உடலுக்குள் மனதுக்குள் எரிந்து கொண்டே இருக்கும். இந்த எரியினு இந்த இந்த எரித்தலுடைய லாபம் என்ன? நல்ல காரியத்துக்கு நாம் நம்மை நாமே ஆட்படுத்திக் கொள்வோம், மாற்றத்துக்கு நாம் காரணமாக ஆகிடுவோம்.